கடவுளிலே கருணை தன்னை காணலாம், அந்த கருணையிலே கடவுளையும் காணலாம்.
கருணை உள்ளம் கொண்ட உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை. நம்முடைய அறக்கட்டளையின் மூலம் மாதந்தோறும் வடலூர் பெருவெளிக்கு வள்ளலார் காட்டிய அந்த பெருநெறி கற்றுக்கொள்வதற்கு நாம் மாதந்தோறும் இங்கிருந்து பல அன்பர்களை அழைத்து செல்வது வழக்கம். அதுபோல் இந்த மாதம் நாம் வடலூர் சென்றிருந்தோம். அங்கே திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் இந்த உலகிற்கு வருவிக்க உற்ற இல்லத்தை தான் நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அகத்தே கருத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தில் அடைவித்திடவும் அவரும் இகத்தே பரத்தை பெற்று மகிழ்தற்கென்றே இந்த உகத்தே வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேனே என்று தான் வந்ததற்கான காரணத்தை தானே கூறியிருக்கிறார். அப்படிப்பட்ட சிறந்த மாபெரும் உன்னத மனிதன் பிறந்த இல்லம் இது. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது அந்த இல்லத்திலே வருவோருக்கு பசியாறி செல்வதற்கான தருமச்சாலையும் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அன்பர்கள் அனைவரையும் இந்த வாகனத்திலே அழைத்து வந்து அங்கு இருக்கக்கூடிய இடங்களை காண்பித்து, இந்த இடங்கள் எதற்கானவை, இதற்கு ஏன் நாம் வர வேண்டும், நாம் வருவதற்கான காரணம் என்ன, நம்முடைய செயல் என்ன என்பதையெல்லாம் அவர்களுக்கு அந்த ஒரு நாள் முழுக்க விளக்கி சொல்வதோடு, உயிரிருக்க செயலை நாம் ஏன் செய்ய வேண்டும் என்ற அந்த உண்மையையும் அவர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். இந்த அருட்பயணத்திற்கு வரக்கூடியவர்கள் வந்த மாத்திரத்திலே தான் யார், தான் செய்ய வேண்டிய செயல் என்ன என்பதை புரிந்து கொண்டு பிற உயிர்களுக்கு நன்மை பயக்கும் வண்ணம் தன்னை மாற்றிக்கொள்கிறார்கள். இதோ அந்த உன்னத மனிதன் பூமியிலே பிறந்து கருணையே வடிவாக வளர்ந்து வாழ்ந்து வந்து தண்ணீரிலே விளக்கு ஏற்றிய அந்த இல்லத்தை நோக்கி நம்முடைய அன்பர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். தண்ணீரிலே விளக்கு எரியுமா என்ற கேள்வி பலருக்கும் எழலாம். கருணை எனும் கண்ணீரை கொண்டு பிற உயிர்களின் துன்பத்தை ஒவ்வொரு கண நேரமும் நினைத்து எண்ணி எண்ணி அழுது கொண்டு எழுதும் பொழுது தண்ணீரில் விளக்கு மட்டுமல்ல, எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீரும். ஏனென்றால் கருணையின் உச்சமாக இங்கே வள்ளலார் அவர்கள் இருக்கிறார். அவர் போதித்த ஒவ்வொரு வரிகளும் வாழ்க்கை நெறிமுறைகளும் அனைவருக்கும் பொருந்தக்கூடியதுதான். நாம் அதை பொருத்தி கொள்வதில்தான் சிரமப்படுகிறோமே தவிர, பொருத்தி கொண்டு விட்டால் நாமும் வள்ளலாராக மாறுவதற்கு 1000 வழிகள் உண்டு. அதில் முதன்மையானது உயிரிரக்கம். அந்த உயிரிரக்கம் என்பது எப்படி செய்ய வேண்டும் என்று பலருக்கும் தெரியவில்லை. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி தீஞ்சுவை நீரோடை. எந்த விதமான நீராதாரமும் இல்லாத இந்த இடத்திலே ஒரு நீரோடை கிட்டத்தட்ட ஒரு 157 ஆண்டு காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இங்கே நாம் திரும்ப திரும்ப குறிப்பிடுவது ஒன்றே ஒன்றுதான். கருணை என்ற ஒன்றை ஒருவன் கையில் எடுத்தானே ஆனால் அவன் செய்யக்கூடிய செயல் அனைத்துமே வெற்றியாகத்தான் இருக்கும். அது பிற உயிர்களுக்கு காலம் முழுக்க நிலைத்திருக்கும் என்பதற்கு இந்த தீஞ்சுவை நீரோடையே ஒரு காரணம், ஒரு உதாரணம். நீங்கள் பார்க்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், செல்லக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அனைத்திலுமே வள்ளல் பெருமானின் கருணை மிகுதியாக இருக்கும். மாயமோ மந்திரமோ மந்திர செயல்களோ ஏதும் செய்யாமல் முழுக்க முழுக்க தன்னை கருணையின் பால் செலுத்தி கொண்ட அந்த மாபெரும் உன்னத மனிதன் பிறந்த இடமோ வாழ்ந்த இடமோ இருந்த இடமோ எதுவாக இருந்தாலும் அங்கே கருணை நிரம்பி இருக்கிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகை. சித்திவளாக திருமாளிகை பற்றி வள்ளல் பெருமான் நமக்கு ஒன்று கூறியிருப்பார். அண்ணன் தம்பி அம்மா அப்பா போன்ற ஆப்தர்கள் கொடுப்பதை விட பல கோடி நன்மைகள் கிடைக்கும் இடம் என்று. அப்படிப்பட்ட சித்திவளாகத்தை தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இங்கே ஒரு ஞான தீபம் ஏற்றப்பட்டிருக்கிறது. இந்த ஞான தீபத்திலே இறைவன் விளங்குவதாக பாவனை செய்து கொள்ளுங்கள் என்று வள்ளல் பெருமான் அன்றே கூறி சென்றிருக்கிறார். இந்த சித்திவளாக திருமாளிகையில்தான் வள்ளல் பெருமான் இறைவனோடு இரண்டர கலந்த இடமும் இருக்கிறது. அதாவது இந்த உருவை திருவுருமாற்றம் செய்து கொண்ட இடம்தான் அது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான இடத்திலே நாமும் சென்று அங்கே அவனை வழிபட வேண்டும் என்ற ஒரு நோக்கம் எல்லோருக்கும் இருக்கிறது. போக முடியாதவர்கள் இந்த காணொலியை பாருங்கள். போக வாய்ப்புள்ளவர்கள் எங்களை அணுகுங்கள். இதோ திரு அறை, ஏக இறைவனோடு இரண்டர திருவுருமாற்றம் செய்து கொண்ட அந்த அறை. வள்ளல் பெருமான் இப்படிப்பட்ட நிலைக்கு செல்வதற்கு ஒரே காரணம்தான் அவர் கூறுவது, என்னை ஏறா நிலைமேல் ஏற்றியது தயவு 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 என்று தயவை மட்டுமே முதன்மையாக கூறுவார். அதற்கு அவர் முன்னதாக முதன்மையாக அவர் எடுத்துக்கொண்ட செயல்தான் இந்த சத்திய தருமச்சாலை.
நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த சத்திய தர்மசாலையிலே இன்று பல அன்பர்கள் உணவருந்திக் கொண்டிருக்கிறார்கள். பசி என்பது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. ஏழையோ பணக்காரனோ யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பசி என்பது பொதுவாகவே இருக்கிறது. எப்படிப்பட்ட நபரும் கூட தன்னை மறந்து பசியிலே கையேந்தி விடுவார்கள். அப்படி எந்த உயிரும் எந்த மனிதனும் எந்த சூழ்நிலையிலும் இப்படி சென்று பசிக்காக தன்னை மாய்த்து கொள்ளக்கூடாது என்று எண்ணிய அவர் அதோ கருணையினால் ஏற்றிய அந்த அடுப்பு உங்கள் கண்முன்னே தெரிகிறது. என்றோ ஒரு நபர் ஏற்றிய அடுப்பு இன்று வரை கிட்டத்தட்ட ஒரு 150 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து கொண்டிருக்கிறது என்றால் எவ்வளவு பெரிய கருணையின் உச்சமாக வள்ளல் பெருமான் நமக்கு திகழ்ந்திருப்பார் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். வள்ளலார் போதித்த இந்த அறநெறியில் உயிரிறக்க வழிபாட்டில் ஒரு தொய்வும் இல்லாமல் நீங்கள் செல்வீர்களே ஆனால் உங்களுக்கு மரணம் என்பது இல்லாமல் போகும். இதோ கல்பட்டு ஐயா உயிர் சமகதி அடைந்த இடம். அதாவது வள்ளலார் இவரை பற்றி சொல்லியிருப்பார், தாய்மடியில் படுப்பது போன்ற உணர்வை கொடுக்கக்கூடிய நபராக கல்பட்டு ஐயா இருந்திருக்கிறார் என்று. அப்படி கருணை ஈன்றெடுத்த குழந்தையாக கல்பட்டு ஐயாவும் இருந்திருக்கிறார். நீங்கள் உலக உயிர்களையெல்லாம் ஏக இறைவன் எப்படி ஒளிநெறியாக இருந்து வாழ்வித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை காட்டுவதற்காக நமக்கு அமைக்கப்பட்ட சத்திய ஞான சபை. அங்கே நம்முடைய அன்பர்கள் அதை நோக்கி பார்ப்பதற்கான பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாம் பார்க்கக்கூடிய இந்த பெருவெளியிலே நடுவிலே ஒரு கோபுரம் போன்ற அமைப்பை அமைத்து அங்கே வழிபாடு செய்வதற்கான அனைத்தையும் செய்து கொடுத்திருக்கிறார் வள்ளல் பெருமான். இது நமது சிரசுக்குள்ளே இருக்கக்கூடிய சூட்சமமான ஒன்று. அதை வெளியிலே புறத்திலே அவர் நமக்கு வடிவமைத்திருக்கிறார். உள்ளே ஒளி வடிவிலே ஏக இறைவன் நமக்கு திருநடனம் ஆடும் காட்சியையும் அவர் அங்கே ஏற்படுத்தியிருக்கிறார். ஒவ்வொரு உயிரும் இது போன்ற உன்னத நிலையை அடைய வேண்டும் என்று ஏக இறைவனோடு இரண்டர கலந்த வள்ளல் பெருமானின் பெரும் ஏக்கமாகவே இது இருக்கிறது. இந்த ஏக்கங்கள் தீர வேண்டும் என்றால் நாம் அனைவரும் வள்ளலார் சொன்ன நெறியிலே நின்று உலக உயிர்களின் துன்பத்தை தீர்ப்பதற்கும் நாம் யார் எதற்காக வந்தோம் என்ற அந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்கும் வேண்டுமென்றால் உயிரிறக்கவாதியாக நாம் மாற வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு செயலும் சிந்தனையும் உயிரிறக்கம் என்ற ஒன்றை நோக்கி மட்டுமே இருக்க வேண்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சி தான் அந்த ஏக இறைவன் நம் முன்னே ஜோதியாக நடனமாடக்கூடிய காட்சி. இப்படி அனைத்தையும் ஒரு நாளில் கூட்டிச் சென்று உங்களை காண்பித்து அது மட்டுமல்லாது உண்மை உயிரிறக்கத்தையும் சொல்லிக் கொடுக்கிறது யாக்கை சுடர் சமூக நல அறக்கட்டளை.
கடவுள் உள்ளமே ஓர் கருணை இல்லமே.